தமிழ் சினிமா நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, pushpa 2 இது வரைக்கும் எவ்வளவு கலெக்ட் பண்ணிருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். பேன் இந்தியா ஸ்டார் என ரசிகர்களால் கொண்டாடப்படுற நடிகர் தான் அல்லு அர்ஜுன். இவருடைய நடிப்புல டிசம்பர் 5ஆம் தேதி வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் தான் pushpa 2. இந்த படம் இது வரைக்கும் எவ்வளவு கலெக்ட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இயக்குனர் சுகுமார் 2021ஆம் ஆண்டு இயக்கி வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் தான் வந்து பாத்தீங்கன்னா புஷ்பா. அந்த வெற்றியை தொடர்ந்து மிகப்பெரிய பொருட்செலவுல உருவான படம் தான் pushpa 2. இந்த படம் வெளியாகி 6 நாள்ல உலக அளவுல 1000 கோடி வசூல் சாதனை படைச்சது. இப்போ 14 நாள்ல இந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி மொத்தமான கலெக்ஷன் டீடைல்ஸ் சொல்லி வந்திருக்கு. எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 1435 கோடி இந்த படம் கலெக்ட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார இறுதிக்குள்ள 1500 கோடியை இந்த படம் கலெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.